அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய தினம் சூரத்து மாயிதா என்ற அத்தியாயம் ஓதப்பட்டது. இந்த அத்தியாயத்தில் உழுவுனுடைய சட்டங்கள், உழு செய்வதனுடைய சட்டங்கள் தெளிவாக குறிப்பிடப்பட்டது. மேலும் குற்றவியல் சட்டங்கள், நேற்று சிவில் சட்டம், குடும்பவியல் சட்டங்கள் பற்றி சொன்னோம். குற்றவியல் சட்டங்கள் பற்றி சொல்லப்பட்டது. திருடனா கையை வெட்டணும் அப்படின்னு. இன்றைக்கி உலக அளவில் குற்றவியல் சட்டத்தில் இஸ்லாம் காட்டக்கூடிய இந்த தண்டனைகளை ஆதரிக்கிறவங்க இருக்கிறாங்க, எதிர்க்கிறவங்க இருக்கிறாங்க. ஆனால் பொதுவாக பாதிக்கப்பட்டவர்களும் நடுநிலையாளர்களும் இஸ்லாமிய சட்டத்தை, குற்றவியல் சட்டத்தை நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு வரவேற்பாங்க. இப்போ உதாரணமாக இன்றைய தினம் ஓதப்பட்ட இந்த ஆயத்தில் திருடுனா கையை வெட்டணும் அப்படின்னு ஆயத்து வந்துச்சு. திருடுனா கையை வெட்டணும் அப்படிங்கும்போது திருடுறதுக்காண்டி கையை வெட்டுறதா அப்படிங்கிற ஒரு பெரிய அநியாயமாக இருக்கே அப்படிங்கிற எண்ணம் வரும். ஆனால் அந்த திருட்டினால் ஏற்படக்கூடிய திருடப்பட்டவருடைய நிலையை நம்ம யோசித்து பார்த்தோம்னா தாராளமாக வெட்டலாம் அப்படின்னு முடிவுக்கு வருவாங்க. இப்போ பாருங்கள், எவ்வளோ ஒரு மோசமான சூழ்நிலை. அதாவது காதில் நகை இருக்குது அப்படிங்கிறதுக்காண்டி காதை அறுக்கிறாங்க. ரெண்டாவது, பைக்கில் போகும்போது இப்போ ச நிறையா நடக்குது. பைக்கில் போகும்போது பின்னாடி ஒரு லேடி உட்காந்துருக்காங்க, கழுத்தில் ஒரு அஞ்சு பவுன் செயின் போட்டிருக்காங்கன்னா அப்படி எதிர்த்தாப்புல வந்த வாக்கில் க கழுத்தில் கையை போட்டு செயின் அக்குறாங்க. அப்படி அக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த பெண்ணு அறக்க பறக்க கீழே விழுந்து மிகப்பெரிய அடிபட்டு உயிருக்கே சேதம் ஏற்படக்கூடிய நிலை உண்டாகுது. இப்போ ஈவிரக்கம் இல்லாமல் அந்த நகைக்காண்டி கொடூரமான எண்ணம் படைத்தவர்களாக வர்றாங்க. சட்டம் இலகுவாக இருக்குது, ஜெயிலுக்கு போகிறாங்க, ரெண்டு மாதத்தில் வெளியே வந்துடுறாங்க. கிடைச்சா அஞ்சு பவுனுக்கு மூன்றரை லட்சம் ரூபா, இல்லைன்னா ரெண்டு மூணு மாதம் ஜெயிலில் போய் ஜாலியாக இருந்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு போகிறாங்க. இப்படி இலகுவாக சட்டம் இருக்கிறதுனால இந்த குற்றங்கள் அதிகமாகிக்கிட்டே இருக்குது. ஒரு சில நகைக்காக ஆயிரம் ரூபா பணத்திற்காக கொலை செய்யக்கூடிய நிகழ்ச்சிகளும் நடக்குது, பார்ப்போம். அதே நேரத்தில் இஸ்லாம் கையை வெட்டணும் திருடுனா அப்படிங்கிற சட்டத்தை போடக்கூடிய நேரத்தில் பசிக்காக திருடக்கூடியவர்களை கையை வெட்டக்கூடாது. ஏன்னா திருடுங்கிற எல்லாம் திருடு தானே. ஒருத்தன் பசிக்காக ஒரு ஹோட்டலில் போய் ஒரு உணவுப் பொருளை திருடிட்டான், ஆகா திருடிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இவன் கையை வெட்டணுமா? வெட்டக்கூடாது. ஏதாவது ச தண்டனை கொடுக்கலாமே ஒழிய கையை வெட்டும் அளவுக்கு தண்டனை கொடுக்கக்கூடாது. அதுக்கும் சில கையை வெட்டக்கூடிய அளவுக்கு உள்ள சில நிலை நடைமுறைகள் இருக்குது. சூழ்நிலைகளை பார்த்து சட்டங்கள் அளிக்கப்படும். இது மாதிரி அடுத்து பல செய்திகள் சொல்லப்பட்டுச்சு. குறிப்பாக பாங்குனுடைய செய்தி இன்றைய தினம் ஓதப்பட்ட ஆயத்தில் வந்துச்சு. பொதுவாக குர்ஆனில் பாங்கை பற்றி ரெண்டு இடங்கள்ல அல்லாஹ் சொல்கிறான். ஒன்று இந்த சூரத்து மாயிதாவில், மற்றொன்று ஐம்பத்தி எட்டாவது வசனம் சொல்லப்படக்கூடிய செய்தி. அடுத்தது வந்து சூரத்துல் ஜும்மாவில் இதா நூதிய லி ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ ஜும்மாவுக்காக பாங்கு சொல்லப்பட்டால் நீங்கள் என்ன செய்யுங்க, பள்ளிக்கு வாருங்கள் அப்படிங்கிறது அந்த ஜும்மாவுடைய சூறாவில் சொல்லப்பட்டுச்சு. இன்றைய தினம் சொல்லப்பட்ட செய்தி என்னன்னா, தொழுகைக்காக அழைப்பு விடுக்கப்பட்டால் அதாவது முஸ்லீம் அல்லாதவர்கள் அவரை கிண்டல் பண்ணுவாங்க அப்படிங்கிற செய்தியை அல்லாஹ் இன்றைய தினம் சொல்லி காட்டினான். சரி, பாங்கு எப்போ வந்துச்சு அப்படிங்கிறத சுருக்கமாக பார்ப்போம். இப்போ தொழுகை நபித்துவத்தின் ஒம்போ ஒம்போதாம் ஆண்டு, அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவம் கிடைச்ச ஒம்போதாவது ஆண்டு அந்த இமராஜுக்கு போகிறாங்க. தொழுகை கடமையாக்கப்பட்டுச்சு. தொழுகை கடமையாக்கப்பட்ட உடனே மக்காவில் ஜமாத்தா தொழுகலை. ஒரு சில இடங்களில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சில ஜமாத்தை வச்சு நடத்துனாங்களே ஒழிய பகிரங்கமான ஒரு தெளிவான நடைமுறையில் ஜமாத்து தொழுகை நடக்கலை. அந்த மதினாவுக்கு வந்தாங்க. வரும்போது ஜமாத்து தொழுகையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்பித்தாங்க. ஆனால் அப்போ எப்படி அழைப்பு கொடுப்பதுன்னா, அஸ்ஸலாத்துல் ஜாமியா, பொது தொழுகைக்காக வாருங்கள் அப்படிங்கிற அழைப்பு மட்டும்தான் இருந்துச்சு. அப்போ ஹிஜ்ரி மூன்றாம் ஆண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆலோசனை பண்ணுறாங்க தன்னுடைய தோழர்களோடு. இப்போ ஒவ்வொரு வக்துக்கும் ஜமாத்து தொழுகைக்காக அழைப்பு கொடுக்கிறது எப்படி அப்படின்னு ஆலோசனை சொல்லுங்க. ஒருத்தரும் ஒரு ஆலோசனை சொன்னாங்க. ஒருத்தர் வந்து சங்கு ஊதலாம் அப்படின்றார், இன்னொருத்தர் நெருப்பை எரிக்கலாம் அப்படின்றார், இன்னொருத்தர் இதை அடிக்கலாம், நகரை அடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தரும் சொல்லும் பொழுது எதுவுமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு திருப்தியாக இல்லை. அந்த மஷோரா முடிவடையாமலே மறுநாளுக்கு அந்த மஷோரா சென்றது. மறுநாள் எல்லாரும் உட்கார்ந்து இருக்கும்போது ஒரு சஹாபி வர்றார். வந்த சஹாபி சொல்றாரு, யார சொல்லலாம், இரவு நேரத்தில் நான் ஒரு கனவு கண்டேன். இந்த வாசகங்கள் இப்போ நம்ம பாங்கில் சொல்கிறோம்ல, அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று நாலு தடவை, அப்புறம் அஷ்ஹது அல்லா இலா இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் ஹய்யா அலஸ் ஸலா ஹய்யா அலல் ஃபலா அப்படிங்கிற அந்த வார்த்தைகளை ஒரு அசரீரி சப்தமாக நான் கேட்டேன் அப்படின்னு அவர் சொல்றார். அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த சபையில் இருந்தவங்க, நானும் இரவு கனவிலே இதே வார்த்தைகளை கேட்டேன் அப்படிங்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருப்தியாகி இனிமேல் தொழுகைக்கான அழைப்பு இதுவாக இருக்கும். இந்த பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பார்த்து எந்திரிங்க, இந்த வார்த்தையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டாங்க. அதனால தான் பாங்கு எந்திரிங்க, அதின் பாங்கு சொல்லுங்க அப்படின்னு சொன்னதுனால தான் இன்னைக்கு பாங்கு வந்து உட்கார்ந்துட்டு சொல்லக்கூடாது, நின்றுக்கிட்டு தான் பாங்கு சொல்லணும். ஹைர், இப்போ பாங்கு அழைப்பு என்பது இந்த வார்த்தைகள் நடைமுறையில் வந்துருச்சு. இப்போ நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆனால் எல்லா விதமான அமல்களையும் செஞ்சுருக்காங்க. தன் தோழர்களோடு போகும்பொழுது பொதுவாக சமைக்கும்போது விறகுகளை பொறுக்கி கொடுத்து ஆனால் அவங்க உதவி செஞ்சுருக்கிறாங்க. எல்லா உதவிகளும் செஞ்சவங்க. ஆனால் அவங்க பாங்கு மட்டும் சொன்னதாக ஹதீஸில் இடம் பெறலை. அதுக்கு ஒரு அழகான விளக்கம் சொல்லுவாங்க. பா தொழுகைக்கான நேரம் வந்துருச்சு, பள்ளிக்கு வர்றாங்க. அப்போ ஒரு சஹாபி படுத்திருக்கிறாரு. வந்தவங்க அந்த சஹாபியை தட்டி எழுப்பி அதான் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அவர் எந்திரிச்சு அழைப்பு அந்த அதான் பாங்கு சொல்கிறாரு. சொல்லி முடித்த உடனே கேட்குறாரு அந்த சஹாபி, யார சொல்லலாம், எல்லாம் தாங்களே செய்வீங்களே, நான் நீங்களே சொல்லியிருக்கலாமே, தூங்கி இருக்கக்கூடிய என்னை எழுப்பி நீங்கள் சொல்ல சொன்னீங்களே அப்படின்னு கேட்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் சொல்கிறேன், அந்த சொல்கிறத பற்றி எந்த விதமான இதுவும் இல்லை, ஆனால் நான் அழைப்பு கொடுத்தால், ஹய்யா அலஸ் ஸலா, தொழுகைக்கு வாருங்கள் என்று நான் அழைப்பு கொடுத்தால் உடனடியாக அதை கேட்டவர் அத்தனை பேரும் பள்ளிக்கு வரணும். கொஞ்சம் முன்ன பின்ன தாமதம் வந்தால் ஒரு இறை தூதனுடைய அழைப்புக்கு மாறு செய்த குற்றத்துக்கு அவர் ஆளாவார்கள். என்னுடைய உம்மத்துக்கு அப்படிப்பட்ட ஒரு சிரமத்தை நான் கொடுக்க விரும்பலை அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ தராவி எட்டா இருபதா அப்படிங்கிற பிரச்சனை வந்தது காரணம் என்ன? நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத நாள் தராவிக்கு போய் இரவு தொழுகைக்கு போனாங்க, தொழுதாங்க, திரும்பி வந்தாங்க. ரெண்டா ரெண்டாவது நாள் மக்கள் எல்லாம் கூட்டமாக போனாங்க, திரும்பி வந்துட்டாங்க. மூணாவது நாள் இன்னும் அதிகமாக வந்தாங்க, தொழுதுட்டு வந்துட்டாங்க. நாலாவது நாள் போகவே இல்லை, வீட்டிலே தொழுதாங்க. அப்போ கேட்கப்பட்ட பொழுது மக்கள் ஆர்வமாக இருக்கிறார்கள் என்பதற்காக எங்கே இந்த தொழுகை என்னுடைய உம்மத்துக்கு, ரமலானுடைய இரவு தொழுகை என்னுடைய உம்மத்துகளுக்கு கடமையாக்கப்பட்டு விடுமோ என்று நான் அஞ்சுகிறேன் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டிலே தொழுதுகிட்டாங்க அப்படின்னு நமக்கு அதனால தான் அது இருபதா எட்டா அப்படிங்கிற பிரச்சனை வரும். இந்த உம்மத்துக்கு இலகுவாக்க வேண்டும் என்ற விஷயத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறுதியாக இருந்தாங்க. அடுத்து இதே இது காபத்துல்லா ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு வெற்றி அடையுது. அப்போ அந்த காபத்துல்லாவில் தொழுகைக்கான நேரம் வந்துடுச்சு. அப்போ பாங்கு சொல்லக்கூடிய உத்தரவு கொடுக்கணும். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு எதிர்பார்க்குறாங்க, அலி ரலியல்லாஹு அன்ஹு எதிர்பார்க்குறாங்க. எப்படி பாங்கு சொல்லணும்னா உயரமான இடத்துல காபத்துல்லாவில் மேலே ஏறி நின்று அழைப்பு கொடுக்கணும். ஏன்னா அதற்கான ஏற்பாடு பெரிய பெரிய சஹாபாக்கெல்லாம் நம்மளை சொல்லுவாங்களா நம்மளை சொல்லுவாங்களான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை மேலே ஏறி நின்று பாங்கு சொல்லுங்க, அதான் சொல்லுங்க அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவிட்டாங்க. அவரும் மிக அற்புதமான முறையில் அந்த அதான் சொன்னார். அதுதான் சம்பளத்தில் வரும். அப்போ அந்த ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு புதிதாக இஸ்லாத்துக்கு வந்த ஆளுகளுக்கு பூரா இஸ்லாத்தை பற்றி முழுமையான ஒரு பிடிப்பு இல்லாததுனால அதில் ரெண்டு தலைவர்கள் ஓரத்தில் நின்று பேசிக்கிட்டாங்களாம், இங்கே பாரு எவ்வளோ பெரிய கொடுமை, ஒரு நீக்குரோ ஒரு அடிமையாக இருந்த ஒருவர் காபத்துல்லா மேலேறி அந்த ஒரு உன்னதமான அழைப்பை கொடுக்குறாரு, நல்ல வேளைக்கு எங்கள் அப்பன் செத்து போயிட்டான், இதெல்லாம் பார்த்தா அவன் என்ன ஈர வெடிச்சு செத்திருப்பான் அப்படின்னு சொல்லும் போது பக்கத்தில் ஒருவர் சொன்னாராம், ஏய் நீ இப்படிலாம் சொல்லாதயா, என்ன காற்று கூட இந்த செய்தியை இல்லை பக்கத்தில் இருக்கும் கல்லு கூட இந்த செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு போய் சொல்லும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதேபோல் அல்லாஹ் எட்டி வச்சுட்டான். அந்த ரெண்டு பேரும் கூப்பிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிச்சாங்க, ஏன்னா நீங்கள் இன்னும் ஐயாமுல் ஜாஹிலியாவில் இருக்கிறீங்களா? அதாவது இஸ்லாத்து இஸ்லாம் இந்த கலிமா என்பது அனைத்து மக்களையும் சமப்படுத்தக்கூடியது, யாரையும் ஏற்றதால் கூட பார்க்காதீங்க அப்படின்னு சொன்னாங்க. மாஷா அல்லாஹ். இன்னும் இந்த அதானுடைய மிக பெரும் சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னால், முதல் செஃபில் நிற்பதற்கும் அதான் உடைய அந்த நன்மையையும் யார் ஒருவர் அறிந்து கொண்டாரோ அந்த முழுமையான நன்மையை அறிந்து கொண்டால் அதற்காக போட்டி போடுவார்கள். நான் சொல்கிறேன், நான் நிற்கிறேன் அப்படின்னு போட்டி போடுவார்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னும் மிக முக்கியமான ஒரு செய்தி என்ன அப்படின்னா, சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய அமல்களில் சில செய்திகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அதில் ஒன்று, ஒளிச்செய்வதற்கு முன்னால் பிஸ்மில்லா சொல்றது, ஃபர்லு தொழுகைக்கு பிறகு ஆயத்துல் குர்சி ஓதுறது, பாங்குனுடைய அந்த சத்தம் கேட்டவுடன் பாங்குக்கு பதில் சொல்றது. என்ன பதில் சொல்றது? அப்படியே திரும்ப சொல்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ், எவர் ஒருவர் அதானுடைய சத்தத்தை கேட்டு அதே வார்த்தையை திரும்ப சொல்கிறாரோ அவர் சொர்க்கத்திற்குரியவராயிருக்கிறார் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மாஷா அல்லாஹ், அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான, ஏன்னா அந்த கலிமா வருது, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற அந்த கலிமா சொல்லக்கூடிய ஒரு பெரிய பாக்கியம் கேட்கிறது. அந்த அதான் சொல்லக்கூடிய ஒருவர் எங்கெல்லாம் மரம் செடி கொடிகள் அந்த சத்தத்தை கேட்கிறதோ அதெல்லாம் மறுமையில் அவருக்காக சாட்சி சொல்லும் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. இப்படி எண்ணற்ற சிறப்புகள் இந்த அதான்ல இருக்குது. அதாவது ஒரு மிகப்பெரிய நன்மையை பெற வேண்டும் என்பதற்காக ஒரு சின்ன ஒரு முயற்சி நம்ம பள்ளியில், அதாவது நம்ம பள்ளியில் சொல்லக்கூடிய அதான் ஆன்லைன் மூலியமாக செல்ஃபோனில், மொபைல், ஆண்ட்ராய்டு மொபைல் ஃபோனில் அப்படியே அந்த நேரத்தில் அந்த செகண்டில் கேட்கக்கூடிய ஒரு ஆப் ஒன்று பகிர் அதாவது பிரபலப்படுத்தி இருக்கிறோம். நூற்றி அறுபது பேர் அதில் இணைஞ்சிருக்கிறாங்க. குறிப்பாக பெண்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா நிறையா பேர் அந்த காலத்தில் வீடு கட்டுறதுக்கு எப்படி கட்டணும் அப்படின்னா ரெண்டே விஷயந்தான். ஒன்று, குபிலாவை முன்னோக்கி பாத்ரூம் செட்டிங் அமைக்கக்கூடாது. ரெண்டாவது, பாங்கு சத்தம் கேட்கக்கூடிய அமைப்பில் வீட்டினுடைய ஜன்னல்களை அமைக்கணும் அப்படிங்கிற இஸ்லாத்தில் வீடு கட்டுவதற்கான ஒழுக்கங்கள். இப்போ நம்ம நிறையா பேர் பாங்கு சத்தம் கேட்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கோம். இப்போ இந்த பாங்கு சத்தம் பள்ளியில் சொல்லக்கூடியது லைவாக, ஒரு சிலர் ரெடிமேடாக அப்படியே பேக்கேஜாக இருக்கும், அந்த வக்து வந்தோடனே சொல்லும், அதில் பிரயோஜனம் இல்லை. ஆனால் லைவாக சொல்லக்கூடிய அந்த பாங்கு எப்படி மைக்குகளை சொன்னால் நம்ம பதில் சொல்கிறோமோ அதே போல் இந்த ஆன்லைன் அசான் மூலமாக வீட்டிலே கேட்கக்கூடிய அந்த பாங்குக்கு பதில் சொன்னால் அவர்கள் அந்த பாங்குக்கு பதில் சொல்லக்கூடிய நன்மை அடைவார்கள் என்று சமீபத்தில் ஒரு ஃபத்துவாவே வந்திருக்கு. அதனால் நம்ம பள்ளியில் ஆன்லைன் அசான் மூலமாக அந்த பாங்கு வீட்லேயும் குறிப்பாக பெண்கள் அப்படியே கேட்டு பதில் சொல்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த ரமலான் மாதத்தில் நம்ம நோன்பு திறக்கிறது, ஒரு காலத்தில் வந்து நோன்பு டயத்தை பார்த்து திறப்போம். ஆனால் அந்த பள்ளியில் சொல்லக்கூ சொல்லக்கூடிய அந்த வார்த்தையோடு நோன்பு திறக்கக்கூடிய அது மன நிறைவு என்பது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுவும் மாஷா அல்லாஹ் அதுவும் அந்த நோன்பு திறக்கக்கூடிய இதுவும் ஒளி ஒளிபரப்பப்படுது. அதுக்கு என்ன இலகுவாக ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்கணும், ப்ளே ஸ்டோரில் போய் ஆன்லைன் அசான் ஆன்லைன் அசான் அப்படிங்கிற டைப் பண்ணி அதை டவுன்லோட் பண்ணணும்.